ஓம் நமசிவாய. சுமையெனவே வந்து சேரும் துன்பங்கள், மனம் தளர்ந்து நம்பிக்கை குன்றும் தருணங்கள், என்ன செய்வது என்று கண்கள் ஈரமாகும் நேரங்கள், அந்த எல்லா வேளைகளிலும் நம்மை அமைதியாக நோக்கும் ஒரே நாதன் சிவன். ஒரு சிறிய கிராமத்தில் துன்பமே வாழ்க்கையாக மாறிய ஒருவன் வாழ்ந்தான். கடன், நோய், தோல்வி, அவமானம். ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய சுமை. உயிரே பாரமாகி இனி முடியாது என்று மனம் கதறியது. ஒரு நாள் கண்ணீர் வழிய சிவன் கோவிலின் முன் அமர்ந்தான். பூ இல்லை, பழமில்லை, கையில் இருந்தது அவன் வலி மட்டும். சிவனே, இந்த சுமை என்னால் தாங்க முடியல, என்னை காப்பாத்து என்று மனதுக்குள் உருகிக் கேட்டான். அந்த நொடியில்தான் அவனுக்குள் ஒரு அமைதி பிறந்தது. துன்பம் மாறவில்லை, ஆனால் துன்பத்தை தாங்கும் வலிமை வந்தது. நாள்கள் சென்றன. சிக்கல்கள் ஒன்றொன்றாக தீர்ந்தன. கடன் குறைந்தது, மனம் தெளிந்தது, நம்பிக்கை மீண்டும் பிறந்தது. அப்போது அவன் உணர்ந்தான், சிவன் துன்பத்தை உடனே அகற்றுவார் என்று இல்லை. ஆனால் துன்பத்தை சுமையாக உணராத மனதை அளிப்பவரே சிவன். இன்று நீ சுமையோடு இருந்தால் அதை தனியாக சுமக்காதே. சிவனை நினை, அவனிடம் ஒப்படை. சுமையெனவே வரும் துன்பம் தீர்ப்பவரே சிவன். ஓம் நமசிவாய.